அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். New creation twenty one point five channel மூலமாக உங்களை மறுபடியும் நான் மீட் பண்ணது ரொம்ப மகிழ்ச்சிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா விடிய காலையில் மூன்றரை மணி, ஓகேவா? எனக்கு வந்து பார்த்திங்கன்னா தூக்கம் வந்துச்சு, ஆனால் என்னால் தூங்க முடியல. ஏன்னா சில பொருட்கள் எல்லாம் நான் வந்து அரேஞ்ச் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. அது அப்படியே இழுத்துட்டு போகிற மாதிரி இருந்துச்சு, எனக்கு வைக்கவும் முடியல. வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா செல்ஃப் கிடையாது இங்கே. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இந்த ரேக்கு தான் இருக்குது. அதை வந்து நான் என்ன பண்ணலான்னு நினச்சேன்னா, சரி இதில் இருக்கிற பொருட்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் எங்கேயாவது வச்சுட்டு நம்ம வந்து கொரியர் அனுப்ப வேண்டிய பொருட்களை வந்து இதில் வந்து அடுக்கிடலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணிவிட்டு போட்டு வேக்கம் கிளீனரெல்லாம் போட்டு க்ளீன் பண்ணிகிட்ருந்தேன். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஓவராக திங்க் பண்ணிகிட்ருக்கும்போது அந்த வேலை வந்து முடியலன்னா நமக்கு வந்து ஓவர் ப்ரெஷர் ஆகிடும். எனக்கு வந்து ஓவர் ப்ரெஷர் ஆகிடுச்சு தான் நான் சொல்லணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அஞ்சே கால் ஆகுது மணி. இந்த டைமில் நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்து இந்த வீடியோவை நான் போடுறேன்னா நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுவும் டேட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்கிறேன் பாருங்கள் என்ன டேட்டுன்னு. இன்றைக்கி July பதினேழு. இப்போ தான் நான் எடுத்துகிட்டு இருக்கேன் விடிய காலையில். அதுவும் அஞ்சே காலுக்கு நான் இப்போ இதுக்கு வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். அப்போனா நான் எந்த அளவுக்கு ப்ரெஷராக இருப்பேன்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா பொருட்கள் வந்து வாங்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கோம் நம்ம ஆர்டர் வந்த பொருட்கள் எல்லாம். ஆனால் அது வைக்கிறதுக்கு எங்கள் வீட்டில் இடம் இல்லாமல் இருந்துச்சு. அது வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. சரி ஓகே, இந்த செல்ஃபை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வந்து பொருட்களை அடிக்கலான்ட்டு அடிக்கிட்டு இருக்கேன். அதுதான் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஓவராக ஒரு விஷயம் நம்ம வந்து பண்ணணும் பண்ணணும்னு நினைக்கிறோம். ஆனால் அது பண்ண முடியாமல் போகும்போது நம்ம என்ன பண்ணுறோம், இன்றைக்கி செஞ்சுட்டு தானே தூங்குறோம் அப்படின்னு முடிவு பண்ணிடுவோம். அது மாதிரி தான் இது எனக்கு மைண்டில் இருந்துச்சு, இது செஞ்சுட்டு தான் நம்ம தூங்கணும், இன்றைக்கி இந்த ப்ராடக்டெல்லாம் நம்ம இங்கே அடுக்கி வச்சிடணுன்ட்டு நான் அடுக்கி வச்சிட்ருக்கேன். நீங்கள் இதில் வந்து பார்த்திங்கன்னா இத்தாலிக்கு போக வேண்டிய ஆர்டர் பொருட்களும் இருக்குது. அப்புறமா தேனியிலேருந்து நம்ம சப்ஸ்கிரைபர் அக்கா ஒருத்தங்க திரும்பி ஒன்று எங்களுக்கு வந்து ஆர்டர் ஒன்று கொடுத்துருந்தாங்க. அது ஒரு சின்ன ஆர்டர். அந்த ஆர்டரையும் வந்து பார்த்திங்கன்னா சின்ன ஆர்டர்னால் ப்ராடக்ட் வந்து ஒரு மூணு ப்ராடக்ட் தான் வாங்கினோம். அதில் வந்து ட்ரெஸ்ஸு மட்டும் நான் ஒன்று வாங்கியிருந்தேன். அதுவும் இந்த ரேக்கில் வந்து நான் வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஹாப்பி ஹெர்ப்ஸ் அந்த ஸ்ருத்திகா இருக்காங்க பார்த்திங்களா, அவங்கக்கிட்ட இருந்து ஆர்டர் வாங்கின அந்த பியூட்டி பார்லர் ப்ராடக்ட் அது. நான் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன பொருட்கள் வந்து ஆர்டர் போட்டு நம்ம பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம் அதெல்லாம் வந்து உங்களுக்கு தனி வீடியோவில் வரும். இதுக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட ஒரு பத்து வீடியோ கிட்டே இருக்குது. அந்த வீடியோஸ் எல்லாம் நான் போடாமல் இந்த வீடியோ போடுறேன்னா எனக்கு இந்த க்ளீனிங் ஆர்கனைசேஷன் வீடியோ வந்து எனக்கு அவ்வளோ மண்டேயில் ப்ரெஷர் ஆகிடுச்சு. அதனால தான் இந்த வீடியோஸ் வந்து எடுத்து போட்டுட்ருக்கேன். என்னுடைய ரேக்கில் வந்து ஒரு ரேக்கை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அங்கே பொருட்கள் எல்லாம் நம்ம அடிக்காச்சு. இதுலேயும் ட்ரெஸ் இருக்குது. அதுக்கப்புறமா தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த பொம்மையும் நான் வந்து அதில் வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சாம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டரை மணி வரை முழிச்சு தான் இருந்தார். ஏன்னா எங்களுக்கு வந்து மெழுகுவர்த்தி ஆர்டர் வந்திருக்கு, அது ஃபினிஷ் பண்ணலை, பாதியில் இருக்குது. அந்த மெழுகுவர்த்தியும் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா செஞ்சிட்ருந்தோம்.
ஓரளவுக்கு ஒரு ஃபஸ்ட்டு டைம் எனக்கு வந்து ஒரு பெரிய மெழுகுவர்த்தி ஆர்டர் வந்திருக்குன்னா அதுதான் பெரிய ஆர்டர். எங்கள் ஹவுஸ் ஓனர் ஆண்டி வந்து எனக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க ஆர்டர். அதனால் நான் வந்து அதை செஞ்சிட்ருக்கேன். அந்த மெழுகுவர்த்தியும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செஞ்சு முடிச்சா அதுவும் அமெரிக்காவுக்கு வந்து போகுது அந்த மெழுகுவர்த்தி. என்னடா ஆர்டர்னா நிறைய வருதுன்னு நினச்சிக்காதீங்க. மாதத்துக்கு ஒரு மூணு ஆர்டராவது நமக்கு வருது, அது ஏசப்பா கிருபையால். அப்புறமா நீங்களும் பார்க்குறீங்க, நம்மளுடைய new creation twenty one point five ஃபேமிலியில் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுறதுனால தான் இது சாத்தியமாகுது. உங்கள் அன்புக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எங்களை பார்த்துட்டு நீங்கள் சின்ன சின்ன ஆர்டராக இருந்தாலும் சரி, பெரிய பெரிய ஆர்டராக இருந்தாலும் சரி, நீங்கள் தரீங்க. சின்ன சின்ன ஆர்டர்னால் நீங்கள் எல்லோரும் நினச்சிக்க போகிறீங்க சின்ன ஆர்டருன்ட்டு இல்லை. பொருள் வந்து கம்மியாக வாங்குறது வந்து நம்ம வந்து ஒரு சின்ன ஆர்டர் சொல்கிறோம். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா மணி அஞ்சு அஞ்சு ஆக போகுது. இப்படி தாங்க இந்த வீடியோஸை வந்து நான் எடுத்து முடித்தேன். பொருட்களை அர அரேஞ்ச் பண்ணி வச்சேன். ஓகேவா, பாய். நானும் தூங்க போகிறேன் இப்போ தான். Good night.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றே. ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றே. உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?